பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் ரூபாய் 15 லட்சம் மதிப்புள்ள பள்ளி கழிவறை கட்டிடத்தை அடியாட்களை வைத்து ஜேசிபி மூலம் இடித்து தரைமட்டமாக்கியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தனியார் பள்ளி சேர்மன் மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பவளக்காரன் சத்திரம் பகுதியில் முருகானந்தம் என்பவர் தனியார் CBSE பள்ளியை நடத்தி வருகின்றார். இவர் தனது பள்ளி மாணவர்களுக்காக கழிவறை கட்டிடம், ஆசிரியர்கள் ஓய்வு அறை கட்டிடம் ஆகியவை கட்டுவதற்காக தனது பள்ளியின் பின்புறம் சென்னையைச் சேர்ந்த ஜெயந்திலால் என்பவர் 70 சென்ட் நிலத்தை வாங்கி மொத்தம் ரூபாய் 3.15 கோடி ரூபாய்க்கு பேசி முதல் தவணையாக ரூபாய் 1 கோடி ரூபாய் பணம் செலுத்தி ஒப்பந்தம் போட்டுள்ளார். தான் வாங்கிய இடத்தில் பள்ளி சேர்மன் முருகானந்தம் ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் மாணவர்களுக்கு கழிவறை கட்டிடம், ஆசிரியர் ஓய்வு அறை கட்டிடங்களை கட்டி பள்ளியின் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி வந்தார். இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரம் என்பதால் பணம் திரட்ட சிரமம் ஏற்பட்டதால் நிலுவைத் தொகை ரூபாய் 2.15 கோடியை செலுத்த பள்ளி சேர்மன் முருகானந்தம் ஜெயந்திலாலிடம் அவகாசம் கேட்டதாக கூறப்படுகின்றது. பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த நிலம் தொடர்பாக திருக்கழுக்குன்றத்தில் நீதிமன்றத்தில் பள்ளி சேர்மன் முருகானந்தம் வழக்கு தொடர்ந்துள்ளார். தற்போது இவ்வழக்கு நிலுவையில் இருந்து வரும்போது நிலத்தை கொடுத்த ஜெயந்திலால் என்பவர் தனது அடியாட்கள் 50க்கும் மேற்பட்டோரை அனுப்பி பள்ளி கழிவறை, ஆசிரியர் ஓய்வு அறை கட்டிடங்களை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து பள்ளி சேர்மன் முருகானந்தம் மாமல்லபுரம் போலீசில் அளித்துள்ள புகார், தனது பள்ளி கழிவறை, ஓய்வு அறை கட்டிடங்களை அடியாட்களை வைத்து இடித்து தரைமட்டமாக்கிய சென்னையைச் சேர்ந்த ஜெயந்திலால் மற்றும் அவரது அடியாட்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். ஆனால் மாமல்லபுரம் போலீசார் ஜெயந்திலாலுக்கு ஆதரவாகவும் முருகானந்திற்கு எதிராகவும் செயல்படுவதாக கூறப்படுகின்றது. இது குறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முருகானந்தம் கேட்டுக்கொண்டார்.
3 மாத காலம் தவணை கொடுத்தார். அந்த கால கெடுவிற்குள் என்னால் அந்த நிலத்தை முடிக்க முடியவில்லை. இதற்கு இடையில் தேர்தல் வந்துவிட்டது. என்னால் பணங்காசு திரட்ட முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் திரு GT Jayantilal அவர்களும் அவர்களின் அட்வொகேட் திரு சரவணன் அவர்களும் பல முறை அடியாட்களை வைத்து ஜேசிபியை கொண்டு வந்து நான் அவருடைய இடத்திலே கட்டப்பட்ட அந்த கழிவறைகளை இடிக்க முயன்றார்கள்.
அவர்கள் சொன்னதின் பேரில் தான் அந்த ரெஸ்ட் ரூம் கட்டப்பட்டது. இதன் அடிப்படையில் நான் பல முறை மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்திருந்தேன். இன்ஸ்பெக்டர் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு வார காலத்திற்கு முன்பாக ரிஜிஸ்டர் தபால் மூலமாக திரு ஆய்வாளர் அவர்களுக்கும் எஸ்பி அவர்களுக்கும் புகார் மனு அளித்திருந்தேன். இன்று 11 மணி அளவில் ஜிடி ஜெயந்திரா.